ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரிவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 44வது குறிப்பாக விபீஷணன் சந்திப்பு. விபீஷணன் ராமனிடத்துல சரணாகதி அடைகிறான். ஹனுமன் சீதையை தேடிக்கொண்டு இலங்கையை அடைந்து இலங்கையில் சீதாதேவியோட இருப்பிடத்தை அசோகவனத்தை அடைந்து அங்கே சீதாதேவியின் நலம் விசாரித்து சீதாதேவி கொடுத்த கணையாளியை வாங்கி கொண்டு ராமனை சந்திப்பதற்காக புறப்படுறார். கிஷ்கிந்தையை அடைந்த ஹனுமான் ஜாம்பவான் இடத்துலையும் வாலியின் மகனான அங்கதன் இடத்துலையும் கண்டேன் சீதையை என்ற வெற்றி செய்தியை சொல்றான். ஆனால் அவர்கள் இருவரும் நமக்குத்தான் இப்போது சீதையின் இருப்பிடம் தெரிந்து விட்டதே, நாமே போய் சீதையை மீட்டு கொண்டு வரலாமே என்று ஹனுமனிடத்துல சொல்ல, ஹனுமனோ ராமன் செய்த சத்தியத்தை நினைவு கூர்றார். அதனால அவர்கள் எல்லாரும் சேர்ந்து ராமனிடத்துல சீதையை கண்டுபிடித்த செய்தியை சொல்வதற்காக புறப்படுறான். இதற்கு நடுவுல இந்த வெற்றி செய்தியை அங்கதன் வானரங்களிடத்துல எல்லாம் சொன்ன உடனே வானரங்கள் எல்லாம் ஒரே சந்தோஷம் அடைந்து அங்கதனோட மாமாவான ததிமுகனோட பழத்தோட்டத்திற்கு சென்று அங்கே இருக்கிற பழ மரங்களை எல்லாம் சூறையாடி வேட்டையாடி பழங்களை எல்லாம் சாப்பிட்டு மது மயக்கத்துல அங்கேயே மயங்கிடுறாங்க. ததிமுகன் லக்ஷ்மணனிடத்துல இந்த வானரங்களை பற்றியெல்லாம் சொல்ல, லக்ஷ்மணனோ வானரங்களெல்லாம் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் ஒருவேளை ஹனுமன் சீதாதேவியின் இருப்பிடத்தை கண்டுபிடித்திருப்பான் போலும், அதனாலதான் இப்படி நடந்துக்கிறான்னு நினைத்து ராமனிடத்துல இந்த வெற்றி செய்தியை சொல்வதற்காக ததிமுகனையும் அழைத்து கொண்டு போறான். அதே நேரத்துல ஹனுமனும் ஜாம்பவானையும் அங்கதனையும் அழைத்து கொண்டு ராமனை சந்திக்க வரான். அங்க கண்டேன் சீதையே என்று சொல்லி சீதாதேவியோட கணையாளியை கொடுக்கிறான். சீதாதேவி நலமாக இருக்கிறார் என்பதை ராமன் தெரிந்து கொள்றார். இந்த நேரத்துல விபீஷணன் ராமனை சந்திக்க வர்றான். விபீஷணன் ராவணனோட சகோதரன். விபீஷணன், ராவணன், கும்பகர்ணன் 3 பேருமே சகோதரர்கள். சீதாதேவியை கவர்ந்து வைத்திருப்பது தவறு என்று ராவணனிடத்துல விபீஷணன் எத்தனை முறை சொல்லியும் அவன் கேட்கல. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இந்த அரக்கர் குலத்துக்கே இதனால அவமானம் ஏற்படும் என்று சொல்லியும் கூட ராவணன் கேட்காததால நான் இந்த ஈரேழு 14 உலகங்களையுமே கட்டி காப்பாற்றக்கூடிய ராமனிடத்துல வந்து சரணாகதி அடைகிறேன் என்று சொல்றான். ஆனால் ராமனோடு சேர்ந்து இருக்கிற அந்த வானர கூட்டங்கள் எல்லாரும் இவனை ஒற்றனா இருப்பானோ, ராவணனுடைய ஒற்றனா இருப்பானோ என்று சந்தேகப்படுறாங்க. எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை ராமனிடத்துல சொல்ல, ராமனோ என்னை சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் பகைவராக இருந்தாலும் ஏன் அந்த ராவணனை வந்து சரணடைந்தாலும் நான் அவனை ஏற்றுக்கொள்ளுவேன்னு சொல்றார். இதையெல்லாம் அமைதியா கேட்டுக்கொண்டிருந்த ஹனுமான் எழுந்து அந்த வானரங்களை எல்லாம் நோக்கி இவரை பார்க்கும்போது சாந்தமாகவும் தெளிவான மனதோடையும் உறுதியோடையும் காணப்படுற விபீஷணன் சீதைக்கு நேர்ந்த பயங்கரத்தால ராவணனுக்கு கெடுதலை விளையப் போகிறது என்பதை எத்தனை முறை எடுத்து சொல்லியும் அவன் கேட்காததுனால ராமனிடத்துல வந்து சரணாகதியை அடைந்திருக்கிறான். அதனால இவனை நம்ம ஏற்றுக்கொள்ளலான்னு ஹனுமன் அங்கிருக்கிற வானர வீரர்கள் எல்லாரிடத்துலையும் சொன்னதுனால அவர்களும் அதை ஏற்றுக்கொள்றாங்க.
தன்னுடைய சொந்த அண்ணனை பற்றியே இங்கே வந்து சொல்கிற இந்த விபீஷணன் எப்படி நல்லவனாய் இருக்க முடியும்னு சுக்ரீவனுக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கிறது. அதனால அவன் இந்த சமாதானங்களை எதையுமே ஏற்றுக்கொள்ளாதவனாக இருக்கான். அப்போ ஹனுமன் சுக்ரீவனிடத்துல வந்து இலங்கையையும் இலங்கை மக்களையும் காப்பாற்றுறதுக்காகவே இங்க விபீஷணன் வந்து ராமனிடத்துல சரணாகதியை அடைந்திருக்கிறதுனால நாம தைரியமா ஏற்றுக்கொள்ளலாம், அதனால நமக்கு இலங்கையை பற்றி மேலும் நிறைய தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி அவனை சமாதானப்படுத்த எல்லோருமே சமாதானம் அடைகிறாங்க. இலங்கையிலிருந்து கிஷ்கிந்தைக்கு ஆகாய மார்க்கமாக வந்த விபீஷணன் ராமனும் மற்றவர்களும் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக காத்திருந்து இப்போ எல்லாருமே ஏற்றுக்கொண்டதால கீழே இறங்கி வந்து ராமனின் பாதத்துல சரணாகதி அடைந்து நமஸ்கரிக்கிறான். ராவணனோட வரங்களை பற்றியும் அவனுடைய வல்லமை பற்றியும் படைத்தளபதிகளை பற்றி எல்லாமே தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் விபீஷணன் ராமனிடத்திலையும் மற்ற வானரர்களிடத்திலையும் அனுமனிடத்திலையும் சொல்லி சீதாதேவியை மீட்டு கொண்டு வருவதற்கு தன்னால் ஆன எல்லா உதவிகளையும் செய்கிறான். ஸ்ரீராமன் விபீஷணனுக்கு அரக்கர் குல தலைவனா பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். அடுத்ததா சீதாதேவியை ஹனுமன் எப்படி சந்தித்தார் என்பதையும் கணையாளியை எப்படி வாங்கி கொண்டார் என்பதையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.